வணக்கம். உங்களோட வாழ்க்கையில உங்களுக்கு நடக்கிற ஒரு சில பிரச்சனைகளை நினைச்சு நினைச்சு நீங்க குழம்பிக்கிட்டே இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதனால என்ன ஆக போகுது யோசிச்சு பாருங்க. எப்ப பார்த்தாலும் நடந்த பிரச்சனைகளை இல்ல நடக்க போற பிரச்சனைகளை யோசிச்சு யோசிச்சு மனசுக்குள்ள பயங்கரமான ஒரு ஸ்ட்ரெஸ்ஸ கொண்டு வந்து நீங்களே விதைச்சு வச்சிருப்பீங்க. ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க, நீங்க நடந்த விஷயங்களை நினைச்சு குழம்பிக்கிட்டு இருக்கிறதுனால இங்க ஒண்ணுமே நடக்காதுங்க. மறுபடி மறுபடி இந்த விதி உங்களுடைய வாழ்க்கைய புரட்டி போட்டுக்கிட்டே தான் இருக்கும். நீங்க வேணா யோசிச்சு பாருங்களேன், பிரச்சனைய பத்தி யோசிச்சுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா அடுத்த அடுத்த பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கும். இது நிறைய பேரோட வாழ்க்கையில நீங்க வேணா யோசிச்சு பாருங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் இது நடக்கிற ஒரு விஷயம்தான். நிறைய பேருக்கு யோசிப்பீங்க, என்னடா இப்பதான் ஒரு பிரச்சனை வந்துச்சு, அடுத்து இன்னொரு பிரச்சனையா, அதுக்கு அடுத்து இன்னொரு பிரச்சனையா, இதெல்லாம் எப்படி சமாளிக்கிறதுனே எனக்கு தெரியல அப்படின்னு உங்களுக்குள்ள நீங்களே மனக்குழப்பத்துல இருப்பீங்க. அதுக்கெல்லாம் ஃபீல் பண்ணிட்டே உட்கார்ந்துருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிரச்சனைகள் மட்டும்தான் உங்க கண்ணுக்கு தெரியும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த விதி இருக்கு பாத்தீங்களா, நீங்க பிரச்சனைய நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது மறுபடி மறுபடி உங்களுடைய வாழ்க்கையை புரட்டி போட்டுக்கிட்டே தான் இருக்கும். அதுக்கெல்லாம் கவலையே படாத உங்க வேலையை நீங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விதியே உங்களை பார்த்து வெறுத்து ஓடி போயிடும் அப்படிங்கிறது தான் உண்மை. என்னதான் பிரச்சனை வந்துட போகுது, எது வந்தாலும் நம்ம பாத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு தைரியம், அந்த நம்பிக்கை உங்களுக்கு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எப்பேற்பட்ட விதி வந்து உங்க தலையெழுத்த மாத்த முயற்சி பண்ணினாலும் அதுவே வெறுத்து ஓடி போயிடும். நான் சொல்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். எது வந்தாலும் பாத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு தைரியம் உங்களுக்கு இருக்கணுங்க. இன்னும் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஐயோ நாம ஒரு தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னு அதை நினைச்சு நினைச்சு ஃபீல் பண்ணிக்கிட்டே வாழ்க்கையில பாதி நாள ஓட்டி இருப்பாங்க. ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க, உங்க மனசுக்குள்ள குற்ற உணர்ச்சி இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க தப்பு பண்ணிருக்கீங்க அப்படின்னா அது நீங்க என்னைக்கு உணர்ந்தீங்களோ அன்னைக்கே நீங்க தப் பண்ணின அந்த தப்புக்கு நீங்க வந்து ஒரு பிராயச்சித்தம் பண்ணிட்டீங்க அப்படின்னு அர்த்தம். ஒரு தப்பை நாம என்னைக்கு ரியலைஸ் பண்றோமோ அன்னைக்கே நாம திருந்திட்டோம் அப்படின்னு அர்த்தம். அதனால உங்க மனசுல இருக்கிற அந்த குற்ற உணர்ச்சியை நினைச்சு நினைச்சு காலம் முழுக்க அதையே நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு உட்கார்ந்துருக்காதீங்க. நடந்தது இதுக்கு மேல நம்ம மாத்த முடியாது. நடக்க போறத வேணா நம்மளோட வாழ்க்கையில நம்மளுடைய செயல்களால நமக்கு புடிச்ச மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம அமைச்சுக்கலாம். அதனால நடந்ததை விட்டுட்டு நடக்க போறது என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக அடுத்த கட்ட நடவடிக்கை எடுங்க. முடிஞ்சு போனதை நினைச்சு வாழ்க்கைய வெறுத்து போய் உட்கார்ந்துருக்காதீங்க. இங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க, எந்த இடத்துல கேள்விகள் இல்லையோ அந்த இடத்துல பதிலும் கிடையாதுங்க. நீங்க அமைதியா ஊமையா இருக்கிற வரைக்கும் உங்களை சுத்தி இருக்கிறவங்க செவிடாதான் இருப்பாங்க. உங்களுக்காக எல்லாரும் பேசுவாங்க, நமக்கான நியாயத்தை இவங்க கேட்பாங்க அவங்க கேட்பாங்கன்னு அடுத்தவங்களை எதிர்பார்த்துட்டு உட்கார்ந்துருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒருத்தரும் வரமாட்டாங்க. உங்களோட தேவைய நீங்க தான் கேட்டு வாங்கிக்கணும். இங்க தட்டுனாதான் திறக்கப்படும், கேட்டாதான் கொடுக்கப்படும்னு சொல்லுவாங்கல்ல, இது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை.
உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்க தான் கேட்டு வாங்கிக்கணும். உங்களுக்காக யாரும் செய்ய மாட்டாங்க. புரிஞ்சுக்கோங்க. நீங்க எல்லாரோட வாழ்க்கையிலுமே பேசி பேசி சாதிக்கிறத விட, பேசி சாதிக்கிறது அப்படின்னா மேடையில பேசி சாதிக்கிறத நான் சொல்லலைங்க. வீண் வம்பு இருக்கு பாத்தீங்களா, பிரச்சனை வரும்போது அந்த இடத்துல பேசி பேசி நாம வந்து பதிலுக்கு பதில் பேசி அவங்கள டாமினேட் பண்ணி அடக்கிறோம் அப்படிங்கிறது ஒரு பெரிய சாதனையே கிடையாதுங்க. நல்லா யோசிச்சு பாருங்க. உங்களுடைய அமைதி இருக்கு பாத்தீங்களா, அந்த அமைதி தான் உங்க பக்கத்துல யாரையுமே வரவிடாத வச்சிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆயுதம். நீங்க பேசிட்டீங்க அப்படின்னா உங்ககிட்ட இவ்வளவுதான் சரக்கு இருக்குன்னு அவங்களே முடிவு பண்ணிக்குவாங்க. அதுக்கப்புறம் உங்களை எப்படி வேணாலும் எடை போட்டு பார்ப்பாங்க. நீங்க அமைதியா இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க அடுத்து என்ன பண்ண போறீங்கன்னு அவங்களால யூகிக்கவே முடியாது. அதை நினைச்சே திணறி போய் உட்கார்ந்துருப்பாங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் சொல்றேங்க, உங்களோட குடும்பத்திலையும் சரி, இல்ல வெளியில வேலைக்கு போறீங்க, உங்களை சுத்தி இருக்கிற நண்பர்கள் கூட்டத்துக்கிட்ட பேசுறீங்க அப்படின்னா எந்த இடத்துலயா இருந்தாலும் சரி, எடுத்த உடனே லொட லொட லொடன்னு பேசிட்டீங்கன்னா நீங்க இவ்வளவுதான் அப்படின்னு உங்களை ஜட்ஜ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. அமைதியா இருந்து பாருங்களேன், நீங்க எப்பேற்பட்டவங்க அப்படின்னு அவங்களால கணிக்கவே முடியாது. இன்னும் சொல்ல போனா நம்ம கிட்ட ஒண்ணுமே இல்லைன்னா கூட நம்ம கிட்ட நிறைய இருக்கிற மாதிரி நம்மள வெளியில ப்ரொஜெக்ட் பண்ணக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆயுதம் என்னன்னு கேட்டீங்கன்னா உங்களோட அமைதி மட்டும்தான். முடிஞ்ச வரைக்கும் வார்த்தையை தவிர்த்துடுங்க. அமைதியா மத்தவங்க பேசுறதை கேளுங்க. உங்களுக்கு நிச்சயமா சொல்றேன், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம பீஸ்ஃபுல்லா உங்களோட வாழ்க்கை போகணும் அப்படின்னா தேவையில்லாத பேசுறதை குறைச்சிங்கனாவே போதுங்க. இங்க நம்மளை சுத்தி நடக்கிற எந்த ஒரு விஷயத்தையும் ரொம்ப சாதாரணமா எடை போட்டுறாதீங்க. ஒருத்தவங்க உங்ககிட்ட வந்து சம்மந்தமே இல்லாத பேசுறாங்க, பழகுறாங்க அப்படின்னா எந்த காரணமும் இருக்காது அப்படின்னு முடிவு பண்ணிடாதீங்க. ஏன்னா இங்க காரணம் இல்லாமல் காக்கை கூட கத்தாது. உங்களை சுத்தி இருக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்க கவனிக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு பிரச்சனையே வராது. இந்த கண்டிப்பா நீங்க ஃபாலோ பண்ணி பாருங்க. உங்களை சுத்தி நடக்கிற ஒவ்வொரு விஷயமும் ஏன் நடக்குது, காரணமே இல்லாத ஒரு சம்பவம் உங்களை சுத்தி நடக்குது அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்றேன், அது ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் இருக்கும். ஒண்ணு அவங்க உங்களை யூஸ் பண்ணிக்குவாங்க, இல்ல உங்களோட நல்லதுக்காக கூட இருக்கலாம், அது தப்பு கிடையாது. முடிஞ்ச வரைக்கும் அது உங்க நல்லதுக்கா இருக்கிற வரை இருக்கிறதுக்காக பாத்துக்கோங்க. காரணம் இல்லாம இங்க எதுவுமே நடக்காது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாவே தேவையில்லாத பிரச்சனைகள்ல இருந்து நீங்க ஈஸியா வெளியில வந்துடலாங்க. இங்க வாழ்க்கையில நல்லா யோசிச்சு ஒரு விஷயத்த செய்ய தொடங்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறமா உங்களுடைய காதுகளை அமைதியா மூடிக்கோங்க, செவிடன் மாதிரி இருந்துக்கோங்க. அடுத்தவங்க பேசுற எந்த ஒரு விஷயத்தையும் காது கொடுத்து கேட்காதீங்க. ஏன்னா முதல்ல உங்களுக்கு கைத்தட்டி என்கரேஜ் பண்ண அந்த மனுஷங்க கூட போக போக உங்களோட வாழ்க்கையில அடுத்த கட்ட நடவடிக்கை கொஞ்சம் ஜெயிச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப உங்களை கொஞ்சம் நடுவுல உங்களை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஜெயிக்கிற ஸ்டேஜ்ல என்ன பண்ணுவாங்கன்னா, உங்களை கிண்டல் பண்றது, இதெல்லாம் ஜெயிக்க முடியாது அப்படின்னு உங்களை உங்க மனசை குழப்புறதுக்கான வழிகளை எதை வேணாலும் உங்களை சுத்தி இருக்கிறவங்க செய்யலாம். முடிஞ்ச வரைக்கும் நீங்க நல்லா யோசிச்சு ஒரு முடிவு எடுத்ததுக்கு அப்புறம் அடுத்தவங்க அது சொல்லுவாங்க இது சொல்லுவாங்கன்னு தேவையில்லாம யோசிக்காமீங்க. அதே மாதிரி யாராவது ஏதாவது ஒரு விஷயம் சொல்லிட்டாங்க அப்படின்னாலும் அதுல காதுல வாங்கிக்காத உங்க வேலையை மட்டும் பார்த்துட்டு உங்களுடைய இலக்குல மட்டும் குறிக்கோளா இருந்தீங்க அப்படின்னா உங்களை அசைக்கிறதுக்கு யாராலும் முடியாது. ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிற இந்த பாதை இருக்கு பாத்தீங்களா, அந்த பாதையில பயணம் பண்றதுக்கு ஒரு நாளும் மத்தவங்களை நீங்க தேடாதீங்க, அடுத்தவங்க கிட்ட வழி கேட்காதீங்க. நிறைய பேர் அப்படித்தாங்க, நீ எப்படி இதை பண்ண, உன் உன்னோட வழியிலேயே நான் வரேன், நீ தான் என்னோட ரோல் மாடல் அப்படின்னு அடுத்தவங்களை சார்ந்தே போகக்கூடிய மனுஷங்க தன்னோட வாழ்க்கையை என்னைக்கும் முழுசா வாழவே மாட்டாங்க. அவங்க அவங்க வாழ்க்கையில இவங்க அவங்களுடைய பாதையே அவங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. இன்னும் சொல்ல போனா நீங்க யாரோ ஒருத்தர்கிட்ட போய் உங்களை பத்தின நிறைய விஷயங்களை ஷேர் பண்றீங்க, அவங்க உங்களோட வாழ்க்கையில ஏதோ உங்களுக்கு வழி நடத்துவாங்க, கைட் பண்ணுவாங்கன்னு நீங்க நினைப்பீங்க. ஆனா நல்லா யோசிச்சு அவங்களோட லைஃப்ல உள்ள போய் பாத்தீங்கன்னா தான் அவங்க வாழ்க்கையில அவங்களுக்கான பாதையே என்னன்னு தீர்மானிக்காத அவங்க வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஏதோ நானும் வாழ்ந்தேன் அப்படின்னு வாழ்ந்துட்டு இருப்பாங்க. நீங்க அவங்க கிட்ட போய் சில விஷயங்களை ஷேர் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க என்ன பண்ணுவாங்க, நீங்க சொல்றதையெல்லாம் கதை மாதிரி ஊ ஊன்னு கேட்டுட்டு அவங்க பாட்டு போயிட்டே இருப்பாங்க. இன்னும் சொல்ல போனா உங்களோட வாழ்க்கைய அவங்க குழப்பி விடுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கை பாதையில உங்களுடைய பயணத்துல உங்களுடைய வழியை மட்டும் நீங்க தேர்ந்தெடுங்க, அடுத்தவங்களோட வழியை ஃபாலோ பண்ணாதீங்க. அது அவங்களுக்கோட அவங்களுடைய வழி, அவ்வளவுதான். சோ நீங்க அடுத்தவங்களை நம்பி எந்த ஒரு விஷயத்திலையும் இறங்காதீங்க. இங்க அடுத்தவங்களுடைய தப்ப மன்னிக்கிற அந்த மனநல நமக்கு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்தவங்களுடைய தவற கண்டிக்கக்கூடிய அதிகாரமும் நமக்கு கிடையாது. யோசிச்சு பாருங்க, அவங்க தப்பே பண்ணிட்டாங்க, சரி தெரியாம பண்ணிட்டேன்னு உங்ககிட்ட வந்து சொல்றாங்க அப்படின்னா அதை மன்னிக்கிறதுக்கு உங்ககிட்ட மனசு கிடையாது. ஆனா அவங்க தப்பு கண்டிக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? யோசிச்சு பாருங்க. இத புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாவே பெருசா இங்க யாரும் யாருடைய தப்பையும் குத்தி காமிச்சு யாரையும் கஷ்டப்படுத்தவே மாட்டாங்க. இங்க பலருக்கு பேசுறதுக்கு நேரம் இல்லைங்க. யாராவது நம்ம கிட்ட ஆசையா பேசணும், அன்பா நாலு வார்த்தை பேசணும்னா கூட நம்ம அவாய்ட் பண்ணிட்டு போயிடுறோம். ஒரு விஷயத்தை யோசிச்சு பாருங்க, நிறைய பேருக்கு பேசுறதுக்கு நேரம் இல்லை, இன்னும் நிறைய பேருக்கு பேசுறதுக்கு யாருமே இல்லை. இதுதான் உண்மை. சோ யாருமே இல்லாத அந்த மனுஷங்க கிட்ட போய் கேட்டு பாருங்களேன். நம்ம கிட்ட பேசுறதுக்கு யாராவது இருக்க மாட்டாங்களா அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு தான் அதோடைய அந்த சந்தோஷம் என்ன, அந்த உண்மையான பாசத்தினுடைய அந்த புரிதல் என்ன அப்படிங்கிறது அவங்களுக்கு புரியும். முடிஞ்ச வரைக்கும் சொல்றேங்க, உங்ககிட்ட யாராவது ஆசையா பேசுறாங்க, பாசமா பேசுறாங்கன்னா அவங்கள அவாய்ட் பண்ணாதீங்க. அந்த மாதிரி உறவுகள் கிடைக்கிறது பெரிய விஷயம். அதுவும் இந்த காலத்துல, இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல எல்லாருமே அவங்க வாழ்க்கை, அவங்க அவங்களுடைய பாதை, அவங்க பயணம் தான் போயிட்டு இருப்பாங்களே தவிர உங்களுக்காக யாரும் டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டாங்க. அப்படி யாராவது டைம் ஸ்பெண்ட் பண்றாங்க அப்படின்னா அவங்க உங்களுக்கான உறவா இருப்பாங்க. கெட்டிமா அவங்கள புடிச்சுக்கோங்க. இங்க எல்லாத்துக்குமே ரெண்டு கண்கள் இருக்கு, எல்லா மனுஷங்களுக்குமே. ஆனா பாக்குற பார்வை இருக்கு பாத்தீங்களா, அது வந்து ஒன்னா இருக்காதுங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரியான விதத்துல உங்களை பார்ப்பாங்க. நீங்க சாதாரணமா நடந்து போனீங்க அப்படின்னாவே பல பேரு பல விதமா உங்களை பார்ப்பாங்க, பல விதமா பேசுவாங்க. சோ அதுக்காக வருத்தப்படாதீங்க. இங்க அவங்க அவங்களுடைய பார்வையில அவங்க உங்களை பாக்குறாங்க. இன்னும் சொல்ல போனா ஒருத்தவங்க உங்களை தப்பா பேசுறாங்க, தப்பா பாக்குறாங்க அப்படின்னா அது அவங்களுடைய தகுதி தராதரம், அவ்வளவுதான். அவங்களால உங்களை நார்மலா பார்க்க முடியாது. அவங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த அந்த ஒரு கேரக்டர் அவ்வளவுதான். சோ ஒருத்தவங்க தப்பாவே பேசுறாங்க அப்படின்னா உன் லெவல் அவ்வளவுதான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அமைதியா வந்துருங்க. அதுதான் உங்களுக்கு நல்லதுங்க. எப்படி வேணாலும் <clears throat> வாழ்ந்துடலாம் அப்படின்னு சொல்றாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு மத்தியில இப்படித்தான் வா வாழ்ந்தோம் அப்படின்னு நீங்க வாழ்ந்து காட்டணுங்க. இவெல்லாம் வாழ்க்கையில எப்படி வேணாலும் வாழ்ந்துருவான் அப்படின்னு நம்மளை பத்தி பேசுவாங்க. இன்னும் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இவன் எப்படி வாழ்ந்துடுறான்னு பார்க்கலாம் அப்படின்னு சில பேர் யோசிப்பாங்க. ஆனா அவங்க முன்னால வாழ்ந்தா இப்படி வாழணும் அப்படின்னு வாழ்ந்து காட்டுங்க. அதுதான் நீங்க எடுக்கக்கூடிய அந்த முயற்சியில கிடைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய வெற்றி அப்படின்னா இதுதான். சோ உங்களை சுத்தி இருக்கிறவங்க வாயடிச்சு போற அளவுக்கு நீங்க வாழ்ந்து காட்டணும். அதுதான் உங்களுடைய மிகப்பெரிய வெற்றியா இருக்கும். இங்க <clears throat> ஓராயிரம் கஷ்டங்களை மனசுல மறைச்சு வைக்கிறதுக்கு இந்த காலம் நமக்கு கண்டுபிடிச்சிருக்கக்கூடிய ஒரே ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? ஒண்ணுமே இல்ல அப்படிங்கிற வார்த்தை தாங்க. ஒண்ணுமே இல்ல அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தையில இருக்கக்கூடிய அந்த வலிகளையும் வேதனைகளையும் யார் ஒருத்தர் உங்களுக்கு உங்க மனசை புரிஞ்சுக்கிறாங்களோ அவங்கதான் உங்களுடைய உண்மையான பாசம் இருக்கக்கூடிய ஒரு மனுஷங்க. சோ அவங்கள வந்து கெட்டியமா புரிஞ்சு புடிச்சுக்கோங்க. நிறைய பேருக்கிட்ட நீங்க பேசும்போது ஒண்ணும் இல்லப்பா அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா. நீங்களே கூட எடுத்துக்கோங்களேன், யாராவது உங்ககிட்ட வந்து கேட்கும் போது ஒண்ணும் இல்ல அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்க மனசுல எவ்வளவு வலி இருக்கும். அதே மாதிரிதான் அடுத்தவங்களும் சொல்லும் போது அத்தனை வலி இருக்கும். அவங்க கிட்ட ஆறுதலா நாலு வார்த்தை முடிஞ்சா பேசுங்க, இல்லைன்னா பேசாம கூட விட்டுருங்க. ஆனா அவங்கள கஷ்டப்படுத்துற மாதிரி எதுவும் பேசாதீங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க நேத்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, துரோகம் பண்ணினவர் என்னுடைய கணவனா இருந்தா நான் என்ன பண்றது, என்ன பண்றதுன்னே எனக்கு தெரியல அப்படின்னு சொல்றாங்க.
நிறைய பேர் கேட்கிற ஒரு கேள்வி அதுதான். மனைவியே துரோகம் பண்ணிட்டாங்க, கணவனே துரோகம் பண்ணிட்டாங்க, நான் என்ன பண்றதுனே தெரியல அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணலாம். சி ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு துரோகம் அப்படின்னு ஒருத்தவங்க பண்றாங்க அப்படின்னா, நீங்க நம்பின, உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச, உங்களுக்கு நெருக்கமான ஒருத்தர் தான் துரோகம் பண்ணியிருப்பாங்க. அதை புரிஞ்சுக்கோங்க. அது கணவன், மனைவி, பிள்ளைங்க யார் வேணாலும் இருக்கலாங்க. அதுக்காக நீங்க ஃபீல் பண்ணிட்டு உட்கார்ந்துருக்காதீங்க. இன்னும் சொல்ல போனா எந்த இடத்துல உங்களுக்கு துரோகம் நடக்குதோ அந்த இடத்துலதான் உங்க வாழ்க்கைய நீங்க புதுப்பிக்க முடியும். அந்த இடத்துலதான் யார் எப்படிங்கிறத உங்களால தெரிஞ்சுக்க முடியும். யாரை நம்பியும் நீங்க இல்ல அப்படின்னா எந்த துரோகத்துக்கும் பயப்படணும்னு அவசியம் கிடையாது. இதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னாவே போதும். முடிஞ்ச வரைக்கும் உங்க வாழ்க்கைய யார் கையிலையும் ஒப்படைக்காதீங்க. அவங்க எனக்கு துரோகம் பண்ணிட்டு போயிட்டாங்க, அதனால என் வாழ்க்கை இப்படி இருக்குன்னு தேவையில்லாத அடுத்தவங்க மேல பழி போடாதீங்க. இது உங்களுடைய வாழ்க்கை, நீங்க இறங்கி போராடுங்க, நிச்சயமா உங்களால ஜெயிக்க முடியும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்குன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.